மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தான். அவ்விருவரும் ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவரிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அத்தகைய இறைவனை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் நம்மை கண்காணிப்பவனாக இருக்கிறான். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லை கூறுங்கள். இதனால் அல்லாஹ் தஆலா நம்முடைய செயல்களை சீராக்குவான், நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். யார் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள். வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதத்தின் வரிகள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தின் பெயரால் எவையெல்லாம் புதியதாக உண்டாக்கப்பட்டதோ அவை அனைத்தும் பிதுஆ, ஒவ்வொரு பிதுஆத்தும் வழிகேடு. அந்த வழிகேடு நாளை மறுமையில் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற செய்தியை நினைவுபடுத்தியவனாகவும், நம்முடைய இறைவன் நம்மீது கடமையாக்கிய இந்த ஜும்மா தொழுகையை அவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்தவாறு அமைத்துக் கொள்வதற்காக இங்கு ஒன்று குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய அளவற்ற அருளும் நிகரில்லா அன்பும் என்றென்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுகிறான், ஃபஸாக்கிர், நபியே நீங்கள் இந்த மக்களுக்கு உபதேசம் செய்வீராக. ஃப இன்ன ஜிக்ரா, அந்த உபதேசமானது தன்ஃபவுல் முமினீன், யார் இறையச்சத்தோடு அவற்றை கேட்கிறார்களோ அவர்களுக்கு அது பயன் தரும். அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுதே யாருக்கு சொல்லப்படுகின்ற உபதேசங்கள் அல்லாஹ்வை அஞ்சி அவர்கள் செவித்தாழ்த்தி கேட்பார்களோ, அவற்றை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்காக முயற்சி செய்வார்களோ அவர்களுக்கு அந்த செய்திகள் பயன் தரும் என்பதை கூடுதலாக நினைவுபடுத்திவிட்டு, இன்றைய தினம் இறையச்சவாதிகள் யார் என்கின்ற தலைப்பின் கீழ் அல்லாஹ் நமக்கு தந்த இந்த நேரத்தில் உங்களுக்கும் எனக்குமான ஒரு செய்தியாக அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு பேசுவதற்காக இங்கு நாம் கூடியிருக்கிறோம். அல்லாஹ் திருமறையில கூறுகிறான், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, உங்களை நாம் ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து தான் படைத்தோம். அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹன் நாஸ் இன்ன கலக்கக்கும் மின் ஜக்கரி, உங்களை நாம் ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து தான் படைத்திருக்கிறோம். அதற்கு பிறகு உங்களை பல்வேறு கிளைகளாக கோத்திரங்களாக பிரித்திருக்கிறோம். எதற்கு என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கின்றான், உங்களை படைத்து அதிலே பல்வேறு கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் பல்வேறு மக்களாக ஆக்கிவிட்டு அதில் யார் தெரியுமா சிறந்தவர்கள் என்று சொல்லும் பொழுது, யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழுகிறார்களோ. உங்களை நாம் படைத்திருக்கிறோம், பல்வேறு கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் பல்வேறு குடும்பங்களாகவும் நாம் ஆக்கியிருக்கிறோம். நாம் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அப்படி படைக்கப்பட்ட உங்களில் யார் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்து வாழ்கிறார்களோ, அல்லாஹ்வை அஞ்சி யார் இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கின்றான். இன்னல்லாஹ அலீமுன், அல்லாஹ் அறிந்தவன். அல்லாஹ் எதை அறிந்தவன் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நடைபெறுகின்ற அனைத்து விஷயங்களும். நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருப்போம். இந்த சபையில் எத்தனை மக்கள் கூடியிருக்கிறார்கள், இந்த சபையில் உள்ள ஒவ்வொருவருமே இந்த நேரத்தில் எப்படா முடியும்னு நினைக்கிறாங்களா, இல்லை இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய செய்திகள் சொல்றாங்களே, இதை நம்ம கேட்கிறோமே, நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும் என்று யாருடைய கல்பு, ஒவ்வொருத்தருடைய கல்பும் என்ன நினைக்கிறது என்பது நமக்கு தெரியாதுங்க. ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், அனைத்தையும் நான் அறிந்தவன். யாலமு மாஃபி சமாவாத்தி வல் அர்ல், வானங்கள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்தையும் எனக்கு அறிந்தவன், என்னிடத்துல எதுவுமே மறையாது என்று சொல்லி அத்தகைய ரப் நினைவுபடுத்துறான். உங்களில் சிறந்தவர்கள் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்கள். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறக்கூடிய உள்ளம் அந்த மனது எப்படி இருக்கும், அந்த மக்களோட நிலை எப்படி இருக்கும் என்று சொன்னால் அவர்களிடத்தில் எந்த ஒரு குறைகளும் இருக்காது. அல்லாஹ்வுடைய கட்டளை சொல்லப்பட்டாக்கா இஸ்லாத்துடைய முதல் கட்டளை என்ன? வாக்கி முஸ்ஸலா. அவர்களிடத்தில் அந்த தொழுகை இருக்கிறது அல்லவா, பரிபூர்ணமாக இருக்கும். யார் இறையச்சவாதி என்பதற்கு சின்ன உதாரணம், அல்லாஹ்வுடைய தூதரை போல் ஒரு இறையச்சவாதியை பார்க்க முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஏதாவது ஒரு கட்டளையை அல்லாஹ் சொன்னம்பா இப்படி அதை மீறி இருக்கான்னு சொல்ல கை காட்ட முடியுமா? அல்லாஹ் தாலா தொழுகை கடமையாக்கினா அவர் மரணிக்கின்ற வரை ஒரு நேர தொழுகை விட்டாருங்க, அவர் தொழலைங்க சொல்ல முடியுமா? குர்ஆனுக்கு மாற்றமாக நடந்தாருங்க, குர்ஆன்ல அல்லாஹ் இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறான், இந்த மாதிரி வாழ சொல்லியிருக்காங்க, ஆனால் அல்லாஹ் தூதர் இருக்கிறார் இல்லைங்களா, இந்த சபையில் இந்த நேரத்தில் குடும்ப சூழலுங்க, வருமானம் இல்லைங்க, அதனால சொல்லி இந்த இடத்துல வழிமாறி போயிருக்கா சொல்ல முடியுமா? ஒரு இறையச்சவாதி என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வோட தூதருமே எதை சொன்னார்களோ எவற்றை சொன்னார்களோ அதுல எந்த விருப்ப வெறுப்பும் இல்லாமல் சொன்னதை சொன்ன அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பண்பு தான். ஆனால் அந்த பண்பு நம்மிடத்துல வெளிப்படுகிறதா? ஒரு தொழுகையில கூட நம்ம சரியாக இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில தொழுகை நான் விட்டதே இல்லைங்க, என்னைக்கு இந்த களிமா சொன்னனோ அன்னிலிருந்து அல்லாஹ்வுடைய பயம் உள்ளத்துல வந்துருச்சுங்க, தொழுகை விட்டதே இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப என்னங்க புரிய வைக்கிறானாக்கா, அல்லாஹ் சொல்கின்றான், நான் அறிந்தவன்பா, உன் உள்ள என்ன நினைக்குது, உன் மனசு என்ன நினைக்குது, நீ என்ன பண்ற, எதற்காக இங்க ஒன்று குழுமி இருக்கிற, ஒரு கடமைன்னு சொல்லியிருக்காங்களா, வந்தோமா உட்காந்தோமா, டைம் ஆயிடுச்சா, 1:30 மணிக்கு தொலை வைப்பாங்கப்பா, முடிஞ்சிருப்பா என்று அலட்சியமாக நீங்க வருவீர்கள். ஆனால் அது கிடையாது. எனக்கு தெரியும் நீ எதற்காக இங்க வந்திருக்க. உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய செய்திகளை கேட்டு இரையச்சம் அதிகமாக வேண்டும், அல்லாஹ் என் மீது ஒரு கடமையை வைத்திருக்கிறான், அந்த கடமையை நான் உளமாற நிறைவேற்ற வேண்டும் என்று யார் கூடியிருக்கிறார்களோ அத்தகையவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும். அல்லாஹ் மேலும் சொல்லும் பொழுது, வைசா அக்ஸனா மிஸ்லாக்கும் வ ரஃபனா ஃபௌகக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தில் அல்லாஹ் எல்லாத்தையுமே ஒரு கப்பலில் ஏற்றுறான். எப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தில் அல்லாஹ் மக்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாரு. பிரச்சாரம் பண்ணிட்டு எல்லாரும் வந்து கப்பலில் ஏறிக்கோங்க, பெரும் வெள்ளம் வரப்போகுதுன்னு சொல்லும் பொழுது அந்த மக்கள் நம்பலை. எந்த மக்கள் நம்பிக்கை கொண்டு அந்த கப்பலில் ஏறினார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், எப்பா பெரும் வெள்ளத்தை கொண்டு உங்களை காப்பாற்றிட்டோம், தூர்மலை உச்சி அவங்க உயர்த்திட்டோம், உயர்த்தி கொண்டு போய் உலகம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, தூர்மலை மீது கப்பலை நிறுத்தியிருக்கோம். நிறுத்தி அல்லாஹ்வுடைய அத்தாட்சி காட்டிட்டு சொல்கிறாங்க, குதுக்குமா, ஆயாத்திக்கும். அப்போது அல்லாஹ் சொல்கின்றான், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வசனங்கள் கொடுத்திருக்கிறோம். எப்போ அல்லாஹ் இந்த உலகத்தையே அழிக்கிறான், எல்லா மக்களும் அழைத்து கப்பல்ல ஒரு சமுதாயத்தை காப்பாத்துறான். கப்பல்ல இருக்கிற மக்கள் மட்டும்தான் உயிரோடு இருக்கிறாங்க. அந்த மக்களை தூர்மலை மீது உயர்த்தி வச்சுட்டு அந்த மக்களுக்கு சொல்றான், நீங்கள் இறைச்சமுடையவர்களாக ஆக. எதில் எந்த நம்பிக்கை நீங்க கொண்டுட்டீங்க, நான் தான் ரப்புன்னு இந்த கப்பலை வந்து ஏற்றீங்க இல்லையா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக ஆக உங்களுக்கு நாம் ஆயாத்துகும் குர்ஆனை கொடுத்து வேதத்தை கொடுத்துருக்கோம்பா, அவற்றை நீங்கள் பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்துக்கு சொல்றான், உங்களுக்கு பெரும் ஆபத்து வந்தது, அதிலிருந்து நாம் காப்பாற்றினோம், இப்போது உங்களுக்கு இறை செய்தியை சொல்கின்றோம், அவற்றை நீங்கள் பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள், அதுதான் நீங்கள் இறைச்சமுடையவர்களாக இருப்பதற்கு வழி என்று சொல்கின்றான். மேலும் சொல்கின்றான், அவற்றில் உள்ளதையெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். நான் வேதம் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அவற்றை கண்மூடித்தனமா நம்பாதீங்கப்பா, அதுல என்ன இருக்குது, நான் என்ன சொல்லியிருக்கேன் என்பதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்களே ஆனால் மகத்துவமான வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்றானே. இந்த வசனத்தை நம்மோட பொருத்தி பாருங்க. அல்லாஹ் தாலா நமக்காக குர்ஆன் கொடுத்துருக்கானா இல்லையா? குர்ஆன்ல இந்த உலகத்துல இந்த உலகம் எப்படி இருக்குது, எப்படி படைக்கப்பட்டது, முதல் மனிதன் யார், எப்போது கியாமத் நாள் வரும், கியாமத் நாள் என்னென்ன நடக்கும், எப்படியெல்லாம் விசாரணை இருக்கும் என்று எல்லா விஷயமுமே முஸ்லீம் சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு போயிட்டாரா இல்லையா? நமக்கு ஏதாவது சொல்லாம இருக்குங்க? ஏதாவது ஒரு செய்தி நமக்கு சொல்லாம இருக்குதா, தெரியாம இருக்குதா? மறுமை நாள் எப்படி இருக்கும் தெரியாம இருக்குதா? யாரை கேட்டாலும் சொல்லிடுவோம், எப்படிப்பா இருக்கும், அதெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குங்க, சூரியன்லாம் பக்கம் வருன்றாங்க, எவ்வளோ கொடுமையா இருக்குன்றாங்க, கடுமையான வேதனையா இருக்குன்றாங்க, அல்லாஹ் அதை விசாரிப்பேன்னு சொல்றாங்க என்று நாம் எல்லாமே சொல்லுவோங்க. அல்லாஹ் நினைவுபடுத்துறான், எப்பா இதுல சிறந்தவர்கள் யார் தெரியுமா? நான் எதை உங்களுக்கு கொடுத்தேனோ அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, அதை நினைத்து கொண்டே வாழ்ந்து, அந்த பயம் இருக்க வேண்டும், மறுமை நாளா பயம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வா பயம் இருக்க வேண்டும். அந்த பயத்தோடு யார் வாழுகிறார்களோ அவர்கள் தான் இறைச்சவாதிகள். அந்த பண்புகள் எல்லாம் இன்று நம்மிடத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக குறைவாக தான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விளங்கி கொண்டோம். அல்லாஹ் தான் இறைவன் என்பதை தெளிவாக விளங்கி வைத்திருக்கிறோம். வேறு யாரும் இறைவன் கிடையாது என்பதை புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த புரிதலோட வெளிப்பாடு எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வை இறைவன் என்று ஏற்றுக்கொண்டு சொன்னால் அல்லாஹ் சொன்ன கட்டளைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் எவ்வாறு நடைமுறைப்படுத்துகிறோம், எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் புரிஞ்சுக்கிட்டோங்க. மௌத்து வருன்றாங்க, அன்னைக்கு பேசிக்கலாம். இன்னைக்கு ஆரோக்கியமாக இருக்கிறோம் இல்லையா, எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா, உலகத்தில் எவ்வளோ வேலை இருக்குது, குடும்பத்தை சம்பாதிக்கணும், பொருளாதாரம் யார் மதிப்பாங்களா என்று இன்ன பிற வேலைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் தரும். ஒரு நாளாவது இன்னைக்கு நமக்கு வியாபாரம் வேணாப்பா, ரெஸ்ட் எடுக்கலாம் மனுஷன் நினைப்போமா? எப்போ நினைப்போமா? பணமெல்லாம் சேர்ந்து வீட்டில் அப்படியே ஃபுல்லாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும்போது ஓய்வு எடுக்கலாம் நினைப்போமே தவிர இன்னைக்கு நம்ம அந்த வருமானம் வேணாம் நினைப்போமா? என்னைக்காவது ஒரு நாளாவது தொழுது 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 என் காலெல்லாம் வீங்கி போச்சுப்பா, அல்லாஹ் நினைச்சு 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 என்ன அப்படியே நான் எல்லா தொழுதும் தொழுதுட்டேன்ப்பா, தாவச்சுத்தா தொழுதுட்டேன், நஃபீலான தொழுதா தொழுதுட்டேன், சுன்னத்தா உபரியான எல்லாமே தொழுதுட்டேன்ப்பா, இன்னைக்கு மட்டும் தொழாம இருக்காம அந்த எண்ணம் வந்திருக்கா?
தொழுகையினால சலிப்பு வந்திருக்காங்க. நம்ம மீது கடமையாக்கப்பட்ட தொழுகை நம்ம இடத்துல இல்லைங்க. ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கா. எப்பா உன்னை படைச்சது நான், உனக்கு உணவு கொடுக்கறது நான், நீர் கொடுக்கறது நான், இந்த உலகத்தில் நீ சுவாசிக்கிறியே அந்த காற்றை கொடுப்பது நான்டா, வந்து தொழுப்பா என்று சொன்னா அவற்றை அலட்சியமாக நினைச்சு கொண்டு, எனக்கு பணம் இருக்குப்பா, தெம்பு இருக்குப்பா, உடல்ல வலிமை இருக்குப்பா, நான் பார்த்துக்கோப்பா என்று அலட்சியமாக போகிறோமே, இதுதான் உண்மையான இறைச்சவாதியா? இதுதான் உண்மையான இறைச்சவாதி பண்பா? அல்லாஹ் மேலும் சொல்கின்றான், லைஸ அலைஹி அல்லஸீன ஆமனு வ ஆமிலு சாலிஹாத். ஒரு அடியான் இருப்பான், அவன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி நன்மையான காரியங்கள் செய்வான். அல்லாஹ் சொல்லும்போது ஒரு அடியான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வான், அல்லாஹ் பயப்படுவான். பயப்பட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா? நன்மையான காரியங்கள் எது? தொழுகைக்கு வருவது, நோன்பு வைக்கிறது, மக்களை அல்லாஹ்வின் பால் அழைக்கிறது என்கின்ற அனைத்து பணிகளுமே சிறப்பாக செய்வான். மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், ஜுனுஹா, பாவமான காரியங்கள் எல்லாம் விலகி இருப்பான். அது சொல்லிட்டு மேல சொல்றான்ல, அப்படி விலகி இருக்கிறான் இல்லைங்களா, அவன் மேலும் என்ன சொல்றான், மா அத்தகு, மேலும் அல்லாஹ்வை அஞ்சி, வா ஆமனு, மேலும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு, வா சாலிஹா, மேலும் நல்லதங்கள் செய்வான். ஒரு தருணத்தில் எப்படின்னாக்கா, இன்னைக்கு நம்பிக்கை கொண்டாச்சு, அல்லாஹ்வோட பயம் வந்துருச்சு, தொழுகைக்கு வந்தாச்சு, அப்புறம் என்னது, பாவமான காரியம் பக்கமே போக மாட்டான், குற்றங்கள் செய்யவே மாட்டான். மேலும் என்ன, வா ஆமிலு சாலிஹாத், மேலும் நம்பிக்கை கொண்டு நன்மையான காரியங்கள் நோக்கி ஓடுவான், மேலும் நம்பிக்கை கொண்டு நன்மையான காரியங்கள் நோக்கி ஓடுவான். அந்த நம்பிக்கை என்பது சலிப்படையாது, வெறுப்படையாது, ஓய்வு பெறாது. எதை அவன் நம்பிக்கை கொண்டானோ அவன் உயிர் நிற்கிற உயிர் மூச்சு போற வரைக்குமே அல்லாஹ் பார்த்துருக்கான், அல்லாஹ் பார்க்கிறான், நம்பிக்கை கொள்ளணும், லா இலாஹ இல்லல்லாஹ், தொழுகைக்கு போகணும், தொழுகைக்கு போகணும், நல்ல செய்யணும் என்று அதை நோக்கியே பயணிப்பான் என்று சொன்னா, நம்ம சிந்தனை எப்படி இருக்குது என்று சொன்னா, ஜும்மாவுக்கு வரோம், சொற்பொழிவு கேட்குறோம், ஒரு அரை மணி நேரம் ஈமான் உள்ளது அப்படியே இருக்கும். அப்புறம் என்ன, சாப்பிட போறோமா, அப்படியே பலவீனமாயிடுது. அப்புறம் என்ன, அசர் நேரம் வரும், வாங்க சொல்லுவாங்க, ஐயால சலா ஐயால சலான்னு சொல்லுவாங்க. யாருக்கோ சொல்றாங்க, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறோமா, டீ குடிக்கிறோமா, இன்னும் வேலை செய்யறோமா, நம்ம பாட்டு யாருக்கோ சொல்றாங்கப்பா. என்னங்க ஐயால சலா ஐயால சலா, தொழுகைக்கு வாருங்கள் தொழுகைக்கு வாருங்கள் என்று என் ரப்பு அழைக்கிறானே என்று சிந்தனை வந்திருக்குதா? என்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக என்னுடைய ரப்பு பள்ளிவாசல் நோக்கி வாப்பா, தொழுகைக்கு வாப்பா என்று என் ரப்பு அழைக்கிறானே என்று சிந்தனை வந்திருக்கிறதா? ஐயாலல் ஃபலா, வெற்றிக்கு வாங்க வெற்றிக்கு வாங்க, தொழுகையில் தாங்க வெற்றி இருக்குது என்று என் ரப்பு அழைக்கிறானே, அந்த சிந்தனை வருகிறதா? அலட்சியமாக வாழ்றோம். அல்லாஹ் குர்ஆன் மிக அழகாக சொல்கின்றான், யா அய்யுஹல்லஸீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, நீங்கள் உங்கள் ரப்பை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள். வெறுமனே சும்மா வாய் வார்த்தைக்கு அல்லாஹ் பயப்படுறேன்பா சொல்லாதப்பா, அல்லாஹ் பயப்படுறேன், அல்லாஹ் இருக்க பயப்படுறேன் அப்படி கிடையாது. அஞ்ச வேண்டிய விதம். உன் ரப்பு யார் என்று சிந்தித்து பார், அவன் வல்லமை என்ன சிந்தித்து பார், எப்பேற்பட்ட அதிபதி அவன், எங்கேயோ இருக்கிறான், அர்ஷின் மீது இருக்கிறான், அங்க உட்கார்ந்து நம்ம அனைவரும் பரிபாலிக்கிறானே. இந்த வானம் எவ்வளவு பெருசா இருக்குது, பூமி எவ்வளவு பெருசா இருக்குது, இவற்றில் உள்ள அனைத்துமே அவனுக்கு தெரியுமே என்று சொன்னா எவ்வளவு ஆற்றல் உடையவன் அவன், நாடினால் என்னை எது வேணாலும் செய்ய முடியுமே என்கின்ற சிந்தனையோடு அவன் நினைச்சாக்க அந்த உலகத்தை ஒரு நிமிஷத்தை அழிச்சிருவானே, எப்பேற்பட்ட சக்திங்க.
எப்பேற்பட்ட வல்லமைங்க! அத்தகைய இறைவன் தான் என் இறைவன் என்று அஞ்ச வேண்டிய விதங்க. ஒரு காவல்துறை அதிகாரி வரான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திருடனப்பா காவல்துறை சும்மா வந்தா கூட பார்த்தோன்னே படப்படுவோம், ஐயோ போலீஸ் ஆச்சு, வருமா இல்லையா? ஏன்? அவன் அதிகாரம் இருக்கிறது. ஆனா அவனை விட எல்லாம் பல ஆயிரம் மடங்கு கோடி மடங்கு அதிகாரம் உள்ள ரப் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று வரும்பொழுது உள்ளம் எப்படிங்க இருக்கணும்? உள்ளம் எப்படி இருக்கணும்னு சொன்னா அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்லும் பொழுது இன்னமல் மூமினீன், ஒரு இறை நம்பிக்கையுடைய அடியான் என்று சொன்னால், ஒரு அல்லாஹ்வை அஞ்சுகின்ற அடியான் என்று சொன்னால், அல்லசீன இதா திக்ரில்லா, அவனிடத்துல போயிட்டு அல்லாஹ் என்று சொன்னாலே அவன் வஜ்ரத் குலூபிஹிம், அவன் உள்ளங்கெல்லாம் நடுங்கிவிடும். வேற எதுவுமே கிடையாதுங்க. ஒரு மூமின் என்று சொன்னா, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய என்று சொன்னா, அவனிடத்துல போயிட்டு எப்பா உன் ரப் என்று சொன்னாலே, அந்த இறைவன் என்று சொன்னாலே, அல்லாஹ் என்று சொன்னாலே, அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தை கேட்ட உடனே அல்லாஹ்வா, ஐயோ அவன் தான் விசாரிப்பான், என்னை பத்தி எல்லாமே தெரியுமே, என்னை பத்தி அனைத்துமே தெரியுமே, நான் பண்ண பாவங்கள் தெரியுமே, நன்மைகள் தெரியுமே என்று உள்ளத்துல குற்ற உணர்ச்சி வந்து என்னை அல்லாஹ் தண்டிச்சா என்ன ஆகுமோ, தண்டிச்சா என்ன ஆகுமோ என்ற பயத்துல கல்பு நடக்கும் சொன்னா எத்தனை வார்த்தை கேட்டிருப்போம், எத்தனை முறை அல்லாஹ் என்று சிந்தித்து பார்ப்போம், சொல்லியிருப்போம். உள்ளத்துல கல்பு ஆடி இருக்கா? கல்புல ஏதாவது பயம் வந்திருக்குதா? யாருக்கு அந்த பயம் வந்திருக்கிறதோ அவன் உண்மையானவே இறைச்சவாதி. மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், வைசா சலஹ அலைஹிம் ஆயாத்துஹும், அவனிடத்திலே அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லப்பட்டால், இப்ப மறுமை நாள் பத்தி அல்லாஹ் சொல்லியிருக்கான்பா, பா குர்ஆன் இப்படி சொல்லியிருக்கான்பா, இப்படி எல்லாம் என்று சொல்லப்பட்டாலே, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவனுக்கு சொல்லப்பட்டால் அவனுடைய உள்ளத்துல ஈமான் அதிகரிக்கும் என்று சொன்னாக்கா, எத்தனை வசனங்கள் கேட்டிருப்போம், எத்தனை உரை கேட்டிருப்போம், நம்முடைய உள்ளத்துல கல்வில ஈமான் அதிகரித்திருக்குதா, ஈமானுடைய அந்த பாதிப்பு வெளிப்பட்டிருக்கான்னு சொன்னா எப்படிங்க இருக்கு இன்னைக்கு? வெறுமனே தொழுகைக்கு வரோம், ஜும்மாவுக்கு வரோம், கடமைக்கு வரோம், எல்லாமே கேட்கிறோம். என்னப்பா இந்த பள்ளிவாசல் படி தாண்டுற வரைக்கும் தான். படி தாண்டிட்டாக்கா உலகம் கண்ணுக்கு தெரியுது, உலகத்தில் உள்ள பொருளாதாரம் தெரியுது, உலகத்தில் உள்ள இன்பங்கள் தெரியுது, அதன் பால் சாய்ந்து விட்டு அல்லாஹ்வை மறந்து விடுறோமே. அல்லாஹ் தான் நம்ம படைக்கிறான், அல்லாஹ் தான் பரிபாலிக்கிறான், அல்லாஹ் தான் நமக்கு எல்லாரும் தரான் என்று சொன்னாக்கா அவரோட பண்பு எப்படி இருக்கும்? அல்லாஹ் சொல்கின்றான், அல்லஸி யகீமுன ஸலா வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்கள் அந்த பயத்தோடு அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொன்னாக்கா ஈமான் அதிகரிக்குது. அந்த அதிகரிக்கிற ஈமானோடு பள்ளிவாசல் நோக்கி விரைந்து ஓடி வருவார்கள், தொழுகைக்கு வருவார்கள், தான தர்மங்கள் செய்வார்கள். மேலும் சொல்கின்றான், அவர்கள் தான் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள், வேறு யாரும் கிடையாது. யாருக்கு அல்லாஹ் என்று சொன்னா அவனுக்கு பயம் வந்து அல்லாஹ்வுடைய வசனம் ஓதி காட்டப்பட்டா, அல்லாஹ்வுடைய வசனம் ஓதி வரும்போது ஈமான் அதிகரித்து அந்த அதிகரித்த ஈமானோடு பள்ளியை நோக்கி விரைந்து வந்து தொழுகைக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டு தான தர்மங்களை முற்படுத்திக் கொண்டு அல்லாஹ் இருக்கிறான்பா, பார்த்து கொண்டே இருக்கிறான் என்று யார் நினைத்துக் கொண்டே வாழ்வார்களோ அவன் தான் உண்மையான நம்பிக்கை கொண்டவன். அவர்களுக்கு ரப்பிடத்தில் பல்வேறு பதவிகள் உண்டு, மன்னிப்பு இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்று நம்முடைய நிலை என்ன? நம்முடைய நிலை எப்படி இருக்குனாக்கா நம்ம சாதாரணமாக கடந்து போகிறோம். என்னப்பா நமக்கு எல்லாமே தெரியும்ப்பா, நமக்கு ஏதாவது தெரியாமல் இருக்குதா? நமக்கு ஏதாவது நம்மகிட்ட ஏதாவது குறை இருக்குது? எதுவுமே இல்லையே. ஏன் அல்லாஹ் நம்பி இருக்கிறோம், நம்ம ஜமாத்தில் இருக்கிறோம் இல்லையா? ஒரு மௌத்தாயிட்டாங்க 40 பேர் வந்துருவாங்க, தொழுகை வைப்பாங்க, அல்லாஹ் பாவம் பண்ணி கேட்பாங்க, எல்லாமே அந்த நேரத்தில் பண்ணிக்கலாம் என்று மிக அலட்சியமாக நம்ம செஞ்சு போட்டு போயிட்டே இருக்கிறோம். அல்லாஹ்வோட தூதர் காலத்தில் மக்கள் வாழும் பொழுது அந்த யூதர்கள் கேட்குறாங்க, என்னது எப்பா உங்கள்கிட்ட வேதம் சொல்லி வருது இல்லையா, அல்லாஹ்வுடைய வார்த்தை சொல்லி வருது இல்லையா? அது வரும் பொழுது வைசாமா உன்சில சூரத், அல்லாஹ்வுடைய வசனங்கள் என்று ஒன்று உங்களுக்கு இறக்கப்படும் பொழுது ஃபமீன்ஹும் மை யகூலு ஆம ஐயுக்கும், அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லி அல்லாஹ் இறக்குறான். அதை பார்க்கும் பொழுது உங்களுடைய ஈமான் ஏதாவது அதிகரிக்குதா, உங்களோட ஏதாவது பயம் அதிகரிக்குதான்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஅம்மல் லஸீன ஆமனு, யார் உண்மையிலேயே நம்பிக்கை கொண்டு யார் உண்மையிலே நம்பிக்கை கொண்டு ஃபஸதஹும் ஐயுக்கும் அல்லாஹ்வுடைய வசனங்கள் எல்லாம் கேட்குறாங்களோ. அல்லாஹ் இப்படி சொல்ல வரானாக்கா, யூதர்கள் கேட்குறாங்க, எப்பா குரான்னு சொல்கிற வசனம் வேதம் சொல்கிற இல்லையா, அல்லாஹ் சொன்னான்னு சொல்கிற இல்லையா, இவையெல்லாம் நீ படிக்கும் பொழுது உன்னிடத்துல ஈமான் அதிகரிக்குதா என்று நக்கலா கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய வசனம் இறக்கப்படுது, யார் உண்மையிலே நம்பிக்கை கொண்டிருக்காங்களோ, யார் உண்மையிலே அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை படிக்கும் பொழுது அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்று சொன்னால் நம்முடைய நிலை எப்படி இருக்குது? எல்லாமே நம்ம இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து போயிட்டே இருக்கும். அடுத்த கட்டம் என்ன, எவ்வளோ என்ன பண்ணணும், இந்த உலகத்தில் அடுத்த கட்டத்தை எப்படி போகணும், இந்த வீடு கட்டியாச்சா, கார் எப்படி வாங்கணும், இனி இந்த மாதிரி தான் நம்ம சிந்தனை இருக்கிறத தவிர ஒரு நாள், ஒரே ஒரு நாளாவது நம்ம குடும்பத்தை எல்லாம் அழைத்து வச்சுட்டு, ஏம்மா இந்த உலகத்தில் நீ நானும் கணவன் மனைவியாக இருக்கிறோம், இந்த உலகத்தில் நம்ம பிள்ளைகளாக இருக்கிறோம், நம்ம அனைவருமே அல்லாஹ் படைச்சிருக்கான்ப்பா, நம்ம இடத்துல தொழுகையில் பலவீனமாக்குதா, வா நான் தொழலையா, நீ என் தொழுகைக்கு எழுப்பு, நீ தொழலை நான் எழுப்புறேன். நம்ம எங்கே இருக்கணும், இங்கே எப்படி ஒன்றா இருக்கிறோமோ சந்தோஷமா இருக்கிறோமோ அதே மாதிரி மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பான் இல்லையா? அல்லாஹ் உன்னால் என்ன கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்பா உன் மனைவி தொழுகைக்கு நீ கூப்பிடல, ஏன்பா உன் மனைவி நீ தொழுகை தொழல, ஏன்பா உன் மனைவிக்கு நீ இன்ன பிற விஷயங்கள் செய்து கொடுக்கல என்று கேட்கக்கூடாது. ஏதாவது குறை இருக்குதா இங்கே பேசிக்கலாம் என்று எதற்கு கேட்கணும் தெரியுமா? அல்லாஹ்வோட பயம் இருந்தா. ஏன்னா அல்லாஹ் சொல்றான் இல்லைங்களா, நீங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்பு தாரீங்க. கணவன் வந்து மனைவி சம விசாரிக்கப்படுவாங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, மனைவிக்காக கணவன் விசாரிக்கப்படுவாங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? இது நம்ம சிந்தனையில் வரணும். ஏன் இதனால் கூட நம்ம நரகத்துக்கு போயிடக்கூடாது. அந்த நரகம் என்பது சொல்லப்பட்டால் நம்ம எந்த ஒரு காரியம் கொண்டுமே இறையச்சத்தை விட்டு வெளியே போகக்கூடாது என்று சொன்னால், முதல்ல நம்ம குடும்பத்தில் உள்ளவர்கள் தொழுகிறார்களா, இன்ன பிற வேலைகளை அவங்க சரியாக இருக்கிறாங்களா, இன்ன பிற விஷயங்களில் அமல்களில் சரியாக இருக்கிறார்களா என்று நாம் தான் கண்காணித்து விட்டு அல்லாஹ்வுடைய வேதத்தை படிப்பதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தராங்க. வெறுமனே அரபியில் படிச்சுட்டே போகிறது கிடையாதுங்க. நம்ம பெண்களை விட்டாச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் நினச்சி படிச்சுட்டே போவாங்க. அரபியில் படிக்கிறதை விட நமக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், ஒரே வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனா, அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அனைத்து ஆற்றலுமே அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் என்ற புரிதலோடு படிப்போமே ஆனால், அந்த குர்ஆனை படிக்கும் பொழுதுதான், அந்த ஒவ்வொரு வசனங்கள் படிக்கும் பொழுது புரிந்து கொள்ளும் பொழுது, அதை நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது உண்மையாகவே அல்லாஹ்வை அஞ்சுகின்ற மக்களுக்கு அவர்களுக்கு கல்பு இருக்கு இல்லைங்களா, ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஈமான் அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த ஈமான் தான் நிச்சயமாக நாளை மறுமையில் உங்களையும் என்னையும் காப்பாற்றும். வேறு யாருமே காப்பாற்ற மாட்டாங்க. நம்ம மனைவி காப்பாற்ற மாட்டாங்க, நம்ம பிள்ளைகள் காப்பாற்ற மாட்டாங்க. யாருமே யாருக்கும் உதவி செய்ய முடியாத ஒரு நாள் மறுமை நாள். அந்த நாளிலே நாம் அல்லாஹ்விடத்திலே தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு கொடுத்த வேதத்தை பலமாக பிடித்துக் கொள்ளுமேயானால் அந்த பலமாக பிடிப்பதுதான் நம்மை நாளை மறுமையில் நமக்கு இலகுவாக காப்பாற்றும் என்று கூறி என்னுடைய முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.